ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பிப்ரவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த பிப்ரவரி மாதம் எந்த ராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல விலைகளை வினைகளை செய்ய இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இதில் நான் பார்க்கக்கூடியது சிம்ம ராசி. கம்பீரமான தோற்றமும் சிங்கமென கர்ஜிக்கும் சிம்மராசி அன்பர்களே, எப்படி சிங்கம் காட்டுக்கு ராஜாவாக இருக்கோ அதுபோல் இருக்கிற இடத்துல ராஜாவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்தது போலவே ராஜாவாகக்கூடிய யோகத்தை இந்த பிப்ரவரி மாதம் கொடுக்க போகுது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் புதன் பகவானோட சேர்ந்து ஆறாம் பாவத்தில் இருக்கார், உத்தியோகஸ்தானத்தில் இருக்கார். பொதுவாக மாத பலன்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதன் எந்த கிரக சேர்க்கோட அமைந்திருக்கோ அந்த எண்ணங்களை கொடுக்கும், அதை செயல்படுத்தும். சரிங்களா? அதனால தான் நான் இந்த மாத பலன்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாத பலன்னு சொல்லும்போது உங்களுக்கு எந்த மாதிரி சிந்தனை உருவாக்கும், எந்த மாதிரி எண்ணத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். இப்போ ராசிநாதன் ஆறில் இருக்கிறார், ப்ளஸ் சூரியன் புதன் கூட இருக்கிறார். அப்போ ஆறாம் பாவங்கிறது என்ன? உத்தியோகம். ஆறாம் பாவங்கிறது நோய், ஆறாம் பாவங்கிறது கடன். அப்போ உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் யார் யாருக்கெல்லாம் உத்தியோகத்தில் பிரச்சனை, சாமி வேலை தேடி வேலையை கிடைக்கல, வேலையை விட்டுட்டேன், வேலை கிடைக்குமா, இல்லை வெளிநாடு போகலாமா அப்படின்னு யார் யாரெல்லாம் யோசிச்சுட்டு அவங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை இந்த மாதம் கை கொடுக்கும். அப்போ உத்தியோகம் கை கொடுக்கும் அப்படின்னா நான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கடன் பிரச்சனை தீரும். இருந்த அந்த கடன் பிரச்சனை உங்களுக்கு தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் நீண்ட காலமாக மருத்துவமனையில் வந்து இருக்க சாமி, நிறைய நீண்ட காலமாக மாத்திரை சாப்பிட்றேன், எவ்வளவோ கோயில்களாக சுற்றிட்டேன், உடல் சரியாகலை, இந்த மாதம் சரியாகுமான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், கடவுளை தான் நம்பிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய சிம்மராசி யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த மாதத்தில் உடல்நிலையில் இருந்த பிரச்சனையை தீருங்க. எப்படி சாமின்னா, குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ ஒருத்தர் வந்து ஏன்னா குரு ஒருத்தர் கிடச்சிட்டாருனாவே அவருக்கு எல்லா பிரச்சனையும் தீந்துடும். அப்போ குருவே பார்க்குறார், உங்களை என்ன பண்ணுறார், மேசராசியிலிருந்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களை பார்க்குறார். ஐந்தாம் பார்வைங்கிறது விசேஷ பார்வை, பூர்வ புண்ணிய பார்வை. அதாவது போன ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச புண்ணியத்துக்கான பார்வை தான் ஐந்தாம் பார்வை. ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறது வந்து பாக்கியஸ்தான பார்வை. சரிங்களா? பாக்கியம்னா இந்த இந்த உலகத்தில் நீங்கள் செய்ய போகக்கூடிய புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான். அப்போது இந்த பாவத்தில் இந்த இந்த ஜென்மத்தில் செய்யக்கூடியதை குரு பகவான் உணர்த்துவார், இதை செய்ய, இந்த புண்ணியத்தை செய்யணும்னு உணர்த்துவார். அதான் ஒன்பதாம் பார்வை. ஒன்பதாம் பார்வை தான் விசேஷம். இப்போ ஐந்தாம் பார்வை உங்களை பார்க்கும்பொழுது நீங்கள் போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியத்தின் பலனை இப்போ குரு பகவான் கொடுப்பார். அப்போ இதை இப்போ என்ன பண்ணுறாரு, ஐந்தாம் பார்வை உங்களை பா பார்க்குறார். அப்போ உங்கள் ராசி ஆறில் இருக்கும் பொழுது உங்கள் ராசிக்கு குரு பார்வை இருக்குது. சரிங்களா? அதனால் அதே போல் உங்களுடைய ஐந்தாம் பாவத்துக்கும் என்ன பண்ணுறார், ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறார். அப்போது உங்களுடைய ராசி ராசிநாதன் பார்க்கும்பொழுது உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், பிணி சார்ந்த விஷயம் எல்லாமே சரியாக போகுது. அதே போல் பூர்வ புண்ணியத்தையும் பார்க்குறார். அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை, பூர்வீகத்தில் இட பிரச்சனை, பூர்வீகத்தில் இருந்த காசு பண பிரச்சனை, இதெல்லாம் உங்களுக்கு தீர போகுதுங்க. அதே போல் பூர்வீகத்தில் ஒரு சொந்தமாக இடம் வாங்க போகிறீங்க, ஒரு வண்டி வாகன சேர்க்கை வாங்க போகிறீங்க, அங்கே வந்து வீடு கட்டுற அமைப்பை கொடுக்க போகுது. அதே போல் பூர்வீகத்துக்கு போயிட்டு அங்கே போயிட்டு உங்களுக்கு என்ன பண்ண போகுது, சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கிறதோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சிலர் யோசிச்சுட்டு இருப்பீங்க, நம்ம பூர்வீகத்துக்கு போகலாமா, வெளிநாடே இருப்பீங்க, மெட்ராஸில் இருப்பீங்க, சிங்கப்பூரில் இருப்பீங்க, எங்கெங்கேயோ இருப்பீங்க. பூர்வீகத்துக்கு போய் வீடு வாசல் கட்டணும், நமக்குன்னு சொந்த இடத்துல வீடு வாசல் கட்டணும், கட்டலாமா, இல்லை பூர்வீகத்தில் போய் தொழில் பண்ணலாமா, இந்த மாதிரி யோசிச்சுட்டு சிம்மராசி யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் அது வந்து செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு ஏழில் சனி பகவான் இருக்கார். அப்போ திருமணம் ஆகாத யாராக இருந்தாலும் சிம்மராசி என்பது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கண்டிப்பாக நடந்தே தீருங்க. ஏன்னா ரெண்டரை வருஷம் உங்களுக்கு திருமண யோகம் தான். ரெண்டு வருஷம் கண்டிப்பாக நீங்கள் திருமணம் செஞ்சுருவீங்க. ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறார். அதனால் உத்தியோகம் செல்லக்கூடிய பெண்கள் பெண்களாக பெண்கள் அமையலாம், உத்தியோகம் ஆண்கள் சிம்மராசி யாராக இருந்தாலும் சரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய செல்லக்கூடிய ஆணோ பெண்ணோ திரு வாழ்க்கை துணை அமைவாங்க. அதுவும் ப்ரைவேட்டாக தான் வரும். பொதுவாகவே சிம்மராசிக்கு எண்பது சதவீதம் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்நியத்தில் தான் பொண்ணு கிடைக்கும், பொண்ணு மாப்பிள்ளையோ அந்நியத்தில் தான் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும். அதே போல் உங்களுக்கு எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார். கண்டிப்பாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் கண்டிப்பாக நீங்கள் செல்லலாம். எட்டில் ராகு இருக்கும்பொழுது வெளிநாடு, வெளி ஒரு வெளிமாநிலம் சென்னீங்கன்னா உங்களுக்கு யோ யோகத்தை கொடுத்துரும். கண்டிப்பாக செல்லக்கூடிய வாய்ப்பையும் யார் யாருக்கெல்லாம் செல்ல நினைக்கிறோம் உங்களால் கண்டிப்பாக செல்லலாம். அதே போல் ஒம்பதுல குரு இருக்கார். கண்டிப்பாக குரு பகவான் ஒம்பதுல இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதங்கள்னு சொல்லலாம். சரிங்களா? அதே போல் இந்த மாதத்துலேயும் சரி உங்களுக்கு தன பாக்கி, தன வரவு, சேமிக்கக்கூடிய தன்மை, தன பாக்கியம் எல்லாத்தையும் கொடுக்கும். சரியா? அதனால் நீங்கள் இந்த சிம்மராசி நண்பர்களே உங்களுக்கு வந்து அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். அதே போல் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் இணைவு ஐந்தில் இருக்கார். கண்டிப்பாக நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். நிறைய பேர் கோயிலுக்குள்ள சுற்றி இருப்பீங்க, எவ்வளவோ பரிகாரம் பண்ணியிருப்பீங்க, குழந்தை பாக்கியம் இல்லை. ஏன்னா இந்த கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ஒரு மாதத்தில் யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாத கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கைமேல் பலனாக கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணில் கேது இருக்கிறார், ரெண்டில் கேது இருக்கார். புரியுதுங்களா? ரெண்டில் கேது இருக்கிறார். கண்டிப்பாக திரும்ப வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். சரிங்களா? என்ன கேது இருக்குது சாமி, வருமானத்தை தடை செய்யுமா? அதெல்லாம் கண்டிப்பாக செய்யாது. ஏன்னா குரு பார்வை இருக்கும்பொழுது கண்டிப்பாக கேது பகவான் ஒன்றும் பாதிப்பை கொடுத்துட மாட்டார். குருவை மீ குரு பகவான் இருக்கிறார். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வருமானம் சார்ந்த விஷயத்தில், ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் அதிகமாக நீங்கள் வந்து செலவு பண்ணுவீங்க. சரிங்களா? ஆன்மீகம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகமாக வருமானம் கிடைக்கும். அதே போல் சிம்மராசி மூலம் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் அதிகமாக ஈடுபாடு செய்வீங்க. ஏற்கனவே நீங்கள் ஒரு கொடை வள்ளல். கண்டிப்பாக இந்த மாதத்தில் அதிகமான ஆன்மீக சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமாக வந்து என்ன நன்கொடை வழங்குவீங்க. அதே போல் இந்த மாதம் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் என்ன இதெல்லாம் ஈடேறும். யார் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணணும், தொழில் படுத்தல் தொடங்கலாமா, அதே போல் கடன் வழி வந்து பிரிஞ்சிருக்கோம் சாமி, சேரலாமா, கண்டிப்பாக சேர்ந்துருவீங்க. சரியா? என்ன எதாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கைமேல கூடி வரும். அதே போல் சுக்கிரன் செவ்வாய் ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறார். கண்டிப்பாக பூர்வீக இடம், பூர்வீக சொத்து பிரச்சனை, பூர்வீக இட பிரச்சனை, பூர்வீகத்தில் கோயில் பிரச்சனை, யார் குலதெய்வ பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். அதே போல் டைவர்ஸ் ஆயிடுச்சாமே ஒன்று சேருமா, இல்லை டைவர்ஸ் ஆகிருக்கு மறுமணம் செய்கிறோமா, கண்டிப்பாக உங்களுக்கு டைவர்ஸ் ஆன திரும்ப மறுமணம் ஏற்படும். பிரிஞ்சு உங்களுக்கு ஒன்று ஒன்று சேருவாங்க. சரிங்களா? எல்லா பாக்கியமும் உங்களுக்கு சிம்மராசி உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த உங்களுக்கு தான் கிரகங்கள் வந்து சூப்பராக இருக்குது. உங்கள் ராசிநாதன் ஆறில் இருக்கிறார். கண்டிப்பாக உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் வந்து பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு தீருங்க. எல்லா விஷயத்தையும் சமாளிக்கிற தன்மை உங்களுக்கு கொடுக்கும். சரியா? அதனால் இந்த சிம்மராசி என்பதே ஏழை சனி ஒரே ஒரு எச்சரிக்கை என்னென்னா, இருட்டு இருட்டு ஏமம், அதாவது இருட்டு ஏமத்தை கொஞ்சம் பார்த்து போகணும், அவ்வளோதான். சரிங்களா? அதாவது ஆறு மணிக்கு மேலே எங்கிட்டும் ட்ராவல் பண்ண ட்ராவல் பண்ண வேண்டாம். ஆறு மணிக்கு மேலே இருட்டில் எங்கேயும் பயணம் மேற்கொள்ள வேண்டாம். இதுதான் உங்கள் கவனமாக இருக்கணும். சரியா? மற்றபடி எல்லா விஷயமும் நல்லா தான் இருக்குது. அதை மட்டும் கடைப்பிடிங்க. ஏன்னா எல்லாருமே வீடியோவில் கமெண்ட்டில் கேட்குறது என்ன நல்லது சொல்கிறீங்க, கொஞ்சம் எச்சரிக்கையும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதையும் நம்ம சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அதனால் ஆறு மணிக்கு மேலே இருட்டில் வந்து பயணம் மேற்கொள்கிறதோ வண்டி வாகனத்தில் போகிறதோ தவிர்த்துக்கங்க. சரிங்களா? மற்றபடி எந்த விஷயமும் உங்களுக்கு பாதிக்காது. ஆயிலெலாம் நல்லா கெட்டியாக இருக்குது. ஆயில் ஆயில் ஸ்தானம்லாம் ஒன்றும் பாதிக்கிற மாதிரிலாம் இல்லை. சரிங்களா? அதனால் அது அதுலேயும் உங்களுடைய சிம்மராசி என்பது யாராக இருந்தாலும் உங்களுடைய விதி ஜாதகத்தில் உங்கள் ராசினை எப்படி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கேற்றப்ப முடிவெடுங்க. உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸாக முடியுங்க. இந்த மாதம் உங்களுக்கு அருமையான மாதம்.